இன்றைக்கி நம்ம ஹரப்பா மோஞ்சந்தரோவில் இருக்க வந்து இயற்கான shortcut நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு சர்ஜ் சார்லஸ் மேஷன் வந்து இடுபாடுகளை வந்து கண்டறிஞ்சார். அந்த இடுபாடுகளை தன் நூலில் விவரிச்சார் யாருன்னா அதுவும் சார்லஸ் மேஷன் தான். இப்போ ஒரு கட்டடம் இருக்குன்னா அது இடியுது அப்படின்னா அது யார் வந்து பார்ப்பா? கொத்தனார். அந்த கொத்தனாருக்கு இங்கிலீஷில் பேர் என்ன? மேஷன். அப்போ சார்லஸ் மேஷன் அப்படின்னும் போது இடுபாடு அப்படின்னாலே மேஷன் தான். ஓகேங்களா? இப்போ ஹரப்ப ஹரப்ப மக்கள் சிந்து சமவெளி மக்கள் எங்கே இருப்பாங்க? ஆத் ஆற்றங்கரை ஓரத்தில் தான் வந்து மக்கள் தங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ இப்போ வந்து பாகிஸ்தானில் கொஞ்சம் இருக்குது, இந்தியாவில் கொஞ்சம் இருக்குது. அந்த ரெண்டு ஆற்றுக்கும் நடுவில் தான் வந்து இந்த பக்கம் இருக்க இந்தியன் இந்தாண்ட பக்கமும் தங்கியிருந்தாங்க, இந்த பக்கமும் தங்கியிருந்தாங்க. அப்போ ரெண்டு பக்கமும் ஆறு இருந்தது. அப்போ ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் தான் வந்து அந்த சிந்து சமவெளி மக்கள் இருந்தா தங்கியிருந்தாங்க. அதை வந்து கண்டறிச்சது தான் வந்து சார்லஸ் மேஷன். ஓகேங்களா? அந்த இடத்துல இடுபாடு இருந்தது. ஓகேங்களா? அதை கண்டறிஞ்சவர் தான் வந்து சார்லஸ் மேஷன். அப்போ அந்த ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் ரெண்டு ஆறு. ஓகேங்களா? ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் இருந்தது தான் அந்த சிந்து சமவெளி. அந்த இடுபாடை கண்டுபிடிச்சி தான் சார்லஸ் மேஷன். அப்போ சார்லஸ் மேஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கண்டுபிடிச்சாரு? இரண்டு ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு. இரண்டு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் இருக்க இடுபாடை தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாரு. இது புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று அமெரிக்க அலெக்சாண்டர் பர்னஸ் என்பவர் வருகை புரிந்தார். ஓகேங்களா? அம்ரின்ற இடத்துக்கு அலெக்சாண்டர் பர்னஸ் வந்து வருகை புரிந்தார். இப்போ அலெக்சாண்டர் பர்னஸ் இருக்கார்ல, பர்னஸ்ன்றதை பர்சன் ஞாபகம் வச்சுக்கிங்க. அமெரிக்கா வரும்போது அந்த பர்ஸை வந்து தொலைச்சிட்டாரு. தொலைச்சோன்னு என்ன பண்ணுவார்? அங்கேயோ காணுமே அப்படின்ட்டு அங்கங்கே திரிவான்ல அந்த ஆள், கண்டிப்பாக அது வேணும்னு சொல்லிட்டு திரிவான். அப்போ அலெக்சாண்டர் பர்னஸ்ன்றத பர்சன் ஞாபகம் வச்சுக்கிங்க. திரிவான், திரி ஒன் காணும்னு தேடி திரிவான்ல, அந்த திரிவான் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று திரிவான் காணும்னு தேடி திரிவான். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து பார்வையிட்டார். ஓகேங்களா? ஹரப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் எப்போ பார்வையிட்டார்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுலேயும் பார்வையிட்டார், ஐம்பத்தி ஆறுலேயும் பார்வையிட்டார், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுலேயும் பார்வையிட்டார். இது எல்லாமே ஆயிரத்தி எட்நூறு ரேஞ்சில் தான் வரும். கடைசி ஒரு மூணு மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? இப்போ இதை பார்வையிட்டார். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் எப்போ பார்வையிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு எழுபத்தஞ்சு. இப்போ ஒரு கண் அந்த அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் முதல் சர்வேயர், ஃபஸ்ட்டு அளக்கிற சர்வேயர், அளவையாளர். ஓகேங்களா? இப்போ கன்னிங்ஹாமை வந்து ஒரு கன்னி ஞாபகம். கன்னினா ஒரு பெண், ஒரு பெண்ணு தான் வந்து ஃபஸ்ட்டு அளக்க போகிறாங்க, தனியாக போய் அளக்க போகிறாங்க. அப்போ என்ன ஆகும்? அந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக அஞ்சும், பயமாக இருக்கும் தனியாக போய் அளக்கிறதுக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு அஞ்சு மூணு அஞ்சாறு பேர் எழுச்சி செஞ்சாங்க.
ஓகேங்களா? அந்த பொண்ணை தனியாக விடாதீங்க அப்படின்ட்டு அந்த பொண்ணு அஞ்சும் அஞ்சு மூணு அஞ்சாறு பேர் எழுச்சி செஞ்சாங்க. ஓகேங்களா? அஞ்சு மூணு அஞ்சு மூணு அந்த பொண்ணு கன்னி. ஓகேங்களா? அந்த கன்னி அஞ்சு மூணு அஞ்சு பயப்படும்னு அஞ்சு மூணு அஞ்சாறு பேர் எழுச்சி செஞ்சாங்க. ஏழு அஞ்சு எழுச்சி அஞ்சாறு பேர் எழுச்சி செஞ்சாங்க. புரியுதுங்களா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு லாகூர் டு கராச்சி ரயில் பாதை அமைச்சாங்க. ஓகேங்களா? இப்போ அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம், shortcut தாங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படின்ட்டு ஒரு மலையாள படம் இருக்கும். அது ஒரு ட்ரெயின் ட்ரெயின் படம் மாதிரி போட்டு, என்ன சார் நீங்கள் இப்போ அஞ்சரைக்குள்ள வண்டி பார்த்தீங்களான்னு கேட்காதீங்க. சும்மா யூடியூப்பில் வரும்போது சும்மா தள்ளி பார்க்கும்போது அது shortcut வச்சது. சரிங்களா? அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படின்ட்டு ட்ரெயின் ஒன்று போகும். ஓகேங்களா? அப்போ அந்த ட்ரெயின் தான் வந்து லாகூர் டு கராச்சி அஞ்சரைக்குள்ள வண்டி, அஞ்சு ஆறு அஞ்சரைக்குள்ள வண்டி. ட்ரெயின்னாலே அஞ்சரைக்குள்ள வண்டி ஞாபகம் வரணும். ஓகேங்களா? லாகூர் டு கராச்சி அஞ்சு ஆறு அஞ்சரைக்குள்ள வண்டி, லாகூர் டு கராச்சி அஞ்சரைக்குள்ள வண்டி ஞாபகம் வரணும். சரிங்களா? அதுமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொல்பொருள் அறிஞர்கள்லாம் வந்து அதை தோண்டி ஆய்வு செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் அறிஞர்கள் அறிஞர்கள்லாம் வந்து எலெக்ஷன் சரி எலெக்ஷன் பண்ண சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் சரி சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து ஆய்வு செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து தொல்பொருள் அறிஞர்கள் வந்து ஆய்வு செஞ்சாங்க. அது எப்படி ஆய்வு செய்வாங்க? ஆய்வு செய்யணும்னா தோண்டி தானே ஆய்வு செய்யணும். இந்த இடத்த ஆய்வு செய்யணும் மேலே நின்றுட்டே பார்த்தாங்க அதை தோண்டி எடுத்து தானே அகழாய்வு செய்யறதுனால தோன்றுறது தானே. அப்போ தோண்டி டுவெண்ட்டி தான் வந்து தோண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் டுவெண்ட்டி தான் வந்து தோண்டி ஆய்வு செய்தன யார்? தொல்பொருள் அறிஞர்கள். தொல்பொருள் அறிஞர்கள் எப்படி ஆய்வு செய்வாங்க? தோண்டி தான் ஆய்வு செய்வாங்க. அதனால டுவெண்ட்டி. ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சர்ஜான் மார்ஷல் வந்து ஹரப்பாக்கும் மொஹஞ்சதாரோக்கும் உள்ள அம்சத்தை கண்டறிந்தார். ஓகேங்களா? இப்போ மார்ஷல்னு வச்சுங்க. மார்ஷல்னால் வந்து மார்ச் ஃபாஸ்ட்டு போகிறோன்னு வச்சுங்க. மார்ச் ஃபாஸ்ட்டு போகிறாங்க. இப்போ சுதந்திர தினம் மார்ச் ஃபாஸ்ட் போனால் அந்த மார்ச் ஃபாஸ்ட் எப்படி இருக்கும்? அம்சமாக அப்படியே அழகாலாம் வரிசலாக போவாங்க. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு அம்சமாக போவாங்க. இப்போ மார்ஷல்னால் மார்ச் ஃபாஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. மார்ச் சர்ஜான் மார்ஷல்னால் மார்ச் போகிறது ஞாபகம் வச்சுங்க. மார்ச் ஃபாஸ்ட்டு. மார்ஷல் மார்ஷல்னால் மார்ச் ஃபாஸ்ட்டு. ஜனவரிலாம் வந்து சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினம்லாம் மார்ச் ஃபாஸ்ட்டு போவாங்க. அது எப்படி இருக்கும்? அம்சமாக இருக்கும். அழகாக வரிசலாக அம்சமாக போவாங்க. அப்போ சர்ஜான் மார்ஷல் ஹரப்பா மொஹஞ்சதாரோக்கு இருக்க அம்சத்தை கண்டறிஞ்சார். ரெண்டு பக்கம் இருக்கிற அம்சத்தை கண்டறிஞ்சார். அதை கண்டறிறதுக்கு அவருக்கு எத்தனை நாள் ஆச்சு? ரெண்டு நாள் ஆச்சு. இதை கண்டுபிடித்து ரெண்டு நாள் ஆச்சு. அப்போ ரெண்டு நாலு. புரியுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சர்ஜான் மார்ஷல் ஹரப்பாவுக்கு மொஹஞ்சதாரோ உள்ள அம்சத்தை கண்டறிந்து எத்தனை நாள் ஆச்சு? ரெண்டு நாள் ஆச்சு.
அம்சம் அப்படின்னாலே அம்சம்னா யார் வரணும்? மார்ஷல் தான் ஞாபகம் வரணும். அம்சமாக எப்படி இருக்கும்? மார்ச் ஃபர்ஸ்ட் அம்சமாக இருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆர்இஎம், ஆர்இஎம்னா R E Mortimer Wheeler, R E M R Mortimer Wheeler வந்து ஆய்வு செஞ்சார். இப்போ வீலர், வீலர் எப்படி இருக்கும்? வீல்னா எப்படி? வீல் எத்தனை வீல் இருக்கும் காருக்கு? நாலு வீல் இருக்கும். அந்த வீல் எப்படி இருக்கும்? ரவுண்டாக இருக்கும். நாற்பது. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் R E M Wheeler, R E Mortimer Wheeler ஆய்வு செஞ்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். வீலர்னால் வீல் எப்படி இருக்கும்? ஒரு காருக்கு நாலு வீல் இருக்கும். அந்த வீல் எப்படி இருக்கும்? ரவுண்டாக இருக்கும். அப்போ அந்த நாலு வீலுக்கு நாலு, ரவுண்டாக இருக்கிறதுக்கு ஜீரோ, நாற்பது. ஓகேங்களா? இவ்வளோதாங்க shortcut. ஞாபகம் வச்சுக்கிங்க, மறக்காதீங்க. இதே மாதிரி shortcut போட்டு போகிறீங்க. எந்தெந்த இதுக்கு shortcut போடணும்னு சொல்லுங்கள், நான் shortcut போட்டு வீடியோ போடுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து வீடியோ போட முடியும். நான் சொல்லி சொல்லி போடுறேன், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, என்னன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. நீங்கள் எனக்கு இதெல்லாம் வேணும்னு சார் சொல்லி சொல்லுங்கள், நான் உட்காந்து நான் shortcut போட்டு உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு மண்டையில் ஏற்றுறது தான் என்னோடய வேலை. ஓகேங்களா? Thank you.